Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி அஞ்சு கிடாரி கன்று, ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. அஞ்சுமே பார்த்தீங்கன்னா செவலை நிற கிடாரி கன்றுங்க. நல்ல தரமாக இருக்குது. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கன்றுகள். அதே மாதிரி மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி விலை தாங்க. மார்க்கெட் வேல்யூ அறுபத்தி ஐயாயிரரூவா ரேட் வருது. ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அஞ்சு கிடாரி கன்றுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்து கிடாரி கன்றுங்க. ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் வெயிட்டாக நல்லா பார்க்கறதுக்கு அவ்வளவு லட்சணமான கிடாரி கன்றாக இருக்குங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி உடனே நீங்கள் வாங்கிக்காங்க. ஏன்னா கன்றுகள் பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்ல நெட் ஓட்டமாக நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்றாக இருக்குன்னு சொல்லி. வேணுங்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நல்ல தரமான கன்றுகள் அஞ்சு கன்றுகளும் சேர்த்து வெறும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மட்டும்தாங்க தராரு. இன்னும் நீங்கள் கன்றுகள் வேணும்னாலும் சரி நேரில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா கன்றுகளை வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரேட்டும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுப்பாரு. சொன்ன ரேட்டே கிடையாது. சொன்ன ரேட்லேருந்து ரேட்டும் கம்மி பண்ணி தரதா சொல்லியிருக்காரு. அதனால் கால் பண்ணி பேசுங்க. ஒவ்வொரு கன்றுகளுடைய டீட்டெயில் என்னன்னு கேட்டு நீங்கள் எந்த கன்று வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.